குமாரபாளையம் மற்றும் பள்ளிப்பாளையம் காவிரி கரையோர பகுதிகளில் மாவட்ட கலெக்டர் நேரில் ஆய்வு செய்து பொதுமக்களுக்கும் அதிகாரிகளுக்கும் அறிவுரை வழங்கியதுடன் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டால் பாதிக்கப்படும் பகுதிகளுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் தற்பொழுது கனமழை பெய்து வருவதால் கர்நாடக மாநிலத்தில் கிருஷ்ணராஜ சாகர் அணை மற்றும் கபினி அணை ஆகியவை தனது முழு கொள்ளளவை எட்டியுள்ளது. இதனை அடுத்து தற்பொழுது கர்நாடக மாநிலத்திலிருந்து காவிரி ஆற்றில் சுமார் ஒரு லட்சத்து அறுபதாயிரம் கன அடி நீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து மேட்டூர் அணை முழு கொள்ளளவான நூற்று இருபது அடியில் தற்பொழுது சுமார் நூற்று பதினைந்து அடியை எட்டியுள்ளது. இதன் காரணமாக காவிரியில் எந்த நேரத்திலும் வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடும் என்ற சூழ்நிலையிலும் தற்பொழுது ஆடிப்பெருக்கை முன்னிட்டு பொதுமக்கள் ஆடிப்பெருக்கு விழாவை கொண்டாட வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் தமிழக அரசு பனிரெண்டாயிரம் கன அடி நீர் தண்ணீர் தற்பொழுது காவிரி ஆற்றில் திறந்துவிடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக காவிரி ஆற்றின் கரையோரமாக உள்ள பொதுமக்கள் பாதுகாப்பான பகுதிகளில் தங்க வேண்டும் என தமிழக அரசு சார்பில் எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. அதன்படி இன்று நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் மருத்துவர் உமா குமாரபாளையம் மற்றும் பள்ளிப்பாளையம் காவிரி ஆற்றின் கரையோர பகுதிகளில் திடீர் ஆய்வு மேற்கொண்டார்.
இல்ல உங்களுக்கு அரசாங்கம் கடன் கொடுக்கும், அதை நீங்க வாங்குனீங்கன்னா நாங்க உங்களுக்கு அதை அது நம்ம பேங்க்ல இருக்கோம், நம்ம சொல்லி ஏதோ ஒண்ணு பண்ணலாம். நீங்க போய் தனியார்ல போய் அதிக வட்டியில வாங்கிட்டு திருப்பி கொடுக்கலன்னு சொன்னா அது கரெக்டுமா? இப்ப கட்ட முடியலன்னா அவன் எவ்- எவ்வளவு நாளா கட்டல? மூணு மாசமா கட்டல. அவர் என்ன உத்தரவாதத்துல கொடுப்பாரு சொல்லுங்க? அதுக்குதான் உங்களை சரி, இப்ப நீங்க கட்ட சொல்லுங்க சார். கட்டி இவங்களை கட்டி வச்சுட்டு அந்த வட்டி ரீ சார் சொல்லிட்டாரு.